தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கரூர் பிரச்சார பயணத்தில் அநியாயமாக 39 நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தவெக தரப்புலேருந்து கனத்த மௌனம் இருக்குது. ஒரே ஒரு ட்வீட்டை மட்டும் அவர் வந்து போட்டு விட்டுருக்கிறாரு. களத்திலே அவர் வரல, அவருடைய தொண்டர்கள் கூட வரல. இதை எப்படி புரிந்துக்கிறது?
இல்லை, தவெக தலைவர் விஜயினுடைய ட்வீட்டா இல்லை அட்மினுடைய ட்வீட்டான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவருக்கு தனியாக ஒரு ட்விட்டர் ஹேண்டில் இருக்குது.
ம்
இந்த பக்கம் டிவிகே விஜய் ஹெச்கியூன்னு ஒன்றும் ஆக்டர் விஜய்னு ஒன்று தனித்தனியாக இருக்கிறது. இந்த 39 உயிர்கள் போக 110 பேர் இன்னமும் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இவர்களுக்கும் சேர்த்து யார் பதில் சொல்வது, யார் பொறுப்பேற்பது என்கிற கேள்வி இன்றைக்கு நடிகரும் தவெக தலைவருமான திரு விஜய் அவர்களிடம் அவர்களை முன்பாக நாம் வைக்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப வெளிப்படையான கேள்வி. விஜய் அவர்கள் கைது பண்ணணும்லாம் பலரும் பேசுகிறாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கா? எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, நம்ம அந்த விவரங்களுக்குள்ள பின்னாடி வரலாம். உங்கள் கூட்டத்துக்கு நீங்கள் போறீங்க, தலைவர்கள் போகிற கூட்டம் முன்ன பின்ன ஆகும், தமிழ்நாடு அரசியல் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அந்த தொண்டர்களை எப்படி அது வரைக்கும் கட்டுப்பாடோட ஒருங்கிணைச்சு அவங்கள தகவமைச்சு வச்சிருப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
அதை தவெக இப்போ வரைக்கும் கற்றுக்கல. அது திரும்ப திரும்ப கூடி கலைகிற ஒரு கேளிக்கை கூட்டமாக இருக்கிறதுங்கிறத நேற்றைய நிகழ்வும் வெளிப்படுத்தி இருக்கிறது. விஜய் அவர்கள் குறைஞ்சபட்சம் கரூர்ல தங்க முடியாத எதிர்பாராத சூழல் ஆயிடுச்சு. மருத்துவமனைக்கு நேற்று இரவே போனால் அது இன்னும் பெரிய சிக்கல்கள் ஆகலாம். இன்னைக்கு காலையில போறதுக்கு நீங்க திருச்சியில ஒரு ரூம் எடுத்து வெயிட் பண்ணி கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நீங்க களத்துக்கு போங்கன்னு அனுப்பிட்டு மாவட்ட செயலாளர் அனுப்பி தகவல் என்னன்னு எனக்கு சொல்லுங்க, பிளட் டொனேஷன் வேணும்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணுங்க, நம்மளுடைய மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவங்க அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆட்களை அனுப்புங்க, தகவல் தெரியணும்னு அவர் பேசியிருந்திருக்கலாம்.
ம்
இப்போ என்ன சிக்கல்னா, அந்த ட்வீட்டை நான் குறிப்பிட்டேன் இல்லையா, அது அட்மின் போட்டு தான் நம்ம கேட்குறோம். அப்போ தலைவருடைய கருத்து தான் எப்போ வரும்னா ப்ரெஸ்ஸை சந்திச்சிருந்தா வரும். நீங்கள் உங்கள் முன்னாடி நின்று 30 உயிர் பயிற்சி சார்னு ரிப்போர்ட்டர்ஸ்கள் குரல் கொடுக்குறாங்க, நீங்கள் பதிலே சொல்லாமல் திருச்சியில் ஏறுறீங்க, சென்னையில் வந்து இறங்கி அதுதான் சூழல். உங்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது, நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க நைட்டு 12:30 மணியோடனா உங்கள் துக்கம் அவ்வளோதானாங்கிற கேள்வி வருது. தொண்டர்கள் அவங்க எதுக்கு சார் வந்தாங்க? நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னதை என்டார்ஸ் பண்ணுறதுக்கு வந்தவங்க. நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் தலைவான்னு உங்களை முதலமைச்சர் ஆகணும்னு வந்த கூட்டத்திலிருந்து இன்றைக்கு உயிரிழப்புகள் வந்தாலும் கூட உங்களால் ஒரு அஞ்சலியை, ஏன்னா நீங்கள் வார்த்தையாக சொல்லி அந்த காணொலியாக போகிறதுக்கு வீச்சு அதிகம்.
ம்
தலைவர் நம்ம கூட இருக்காருப்பா, இது ஏதோ சம்பவம் நடந்து போச்சு, நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னு ஒரு வார்த்தை அவங்களுக்கு போய் சேரணும்ல, எங்கேருந்து போச்சுங்கிற கேள்வி இருக்குது. குழந்தைகள் 8-10 குழந்தைகள், 10-12 பெண்கள்ங்கிறாங்க. அடுத்து ஆண்களுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 வயதுக்கு மேலானவர்கள் மிக குறைவு, சொற்பம்தான். அந்த இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் 35-40 வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய எண்ணிக்கை நமக்கு அச்சுறுத்துவதாக இருக்குது. அந்த குடும்பத்துக்கு பெருமளவுக்கு பொருளீட்டக்கூடியவராக அவங்க இருந்திருக்கலாம். இத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு நிராதரவாக போயிருக்குன்னா ஒரு தலைவனாக நேற்றைக்கு விஜய் செயல்படவில்லை. அவர் ஆரம்பத்திலிருந்தே இருந்ததுல நமக்கு அரசியல் ரீதியாக பல மாற்று கருத்துக்கள் இருந்திருந்தாலும் அவர் பேசிய நேற்றைக்கு அவர் பேசிய பஞ்ச் டைலாக்ஸோ இல்லை அரசின் மீதான விமர்சனமோ இது எதுவுமே இன்னைக்கு கிரவுண்ட்ல இல்லையே. ஏன்னா
இல்ல, ஒரு அரசியல் தலைவராக அவர் இன்னும் வந்து வரல அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
அவர் அரசியல் தலைவராக பண்படுத்தி இருந்தால் கூட்டம் அப்படிங்கிறது, அதாவது நீங்க ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை இருக்கு, ஒன்று க்ரௌடு, இன்னொன்று கேதரிங்.
ம். ம். ம்.
க்ரௌடுங்கிறது கும்பல், கேதரிங்கிறது கூட்டம்.
ம்.
கூட்டத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கும். இந்த பர்பஸ்க்காக நம்ம கூட்டுறோம், இதை உரையாட போகிறோம், இல்லை இதுதான் நோக்கம்னு வரக்கூடியது கூட்டமாக இருக்கும். க்ரௌடுங்கிறது எந்த நோக்கமும் இல்லாமல் கூடி கலையிறதா அவங்க ஏதோ ஒரு ஒரு இந்த உற்சாகத்தில் ஒரு இதில் வரக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அவர் அவங்களை அரசியல் மயப்படுத்தவே இல்லைங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அரசியல் மயப்படுத்துறதுக்கு வெளியிலிருந்து ரெண்டு பேரும் நீங்கள் எப்படி கூப்பிட முடியும்? உங்கள் கட்சியினுடைய கொள்கைகளை வேற ஒருத்தர்கிட்ட எப்படி சார் நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணி அவங்கக்கிட்ட கான்ட்ராக்டுக்கு விட முடியும்?
ஆமா.
தலைவர் தானேங்க தொண்டர்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்கணும். நீங்கள் அதுவே பண்ணலங்கிறதுல தொடங்கி அவர் அரசியல்வாதியாகவே இன்னும் பரிமளிக்கலைங்கிறது நீங்கள் சொல்லக்கூடியது 100% ஏற்கத்தக்க வார்த்தை. இப்போ இதை யார் மேலே நீங்கள் பொருத்துவீங்க? யார் காரணம்? முதல்ல இதில் தவெகவின் தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ வரைக்கும் நம்ம விஜய்கிட்ட கேட்கக்கூடியது, திமுக அதிமுக மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நைட்டே போயிட்டாங்கல்ல. சீமான் அவரால் போக முடியலனாலும் அடுத்து உதவி எண்கள் அறிவிக்கிறாரு. பிளட் வேணா எங்கள் தம்பிங்க பார்த்துப்பாங்கன்னு உதவி எண்கள் அறிவிக்கிறாரு. இதெல்லாம் கட்சியாக நடக்குது, பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நடக்குது. உங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னு நீங்கள் இந்த கூட்டத்தில் சொல்லியிருந்தால் அவர் அணுகலாங்கிறதாச்சும் தெரியுமில்ல. இப்போ தாவேக்காவனுடைய கருத்து, மாவட்டத்தை தாவேக்காவனுடைய கருத்து என்னன்னு ப்ரெஸ் யாரை சார் தேடி போய் கேட்பாங்க?
யாருக்குமே தெரியாது சார். அவர் வந்து இதையும் ஒரு ஷூட்டிங்காக தான் அவர் நடத்துறாரு. நீங்க 8:45க்கு வந்து பேரணி மீட்டிங் விஜய் வராரு.
காலையில்
8:45க்கு தான் அவர் கிளம்புறாரு.
சென்னையில் இங்கே போயிட்டு ஏர்போர்ட் வாசல்ல நின்று கையை கொடுத்துட்டு, அது கையை காட்டுறது தான், ப்ரெஸ் சந்திப்பெல்லாம் இல்லை, தாமதம் ஆயிருச்சு, வெதர் சரியில்லை, எதா வேணாலும் இருந்திருக்கலாம்.
சென்னையிலேருந்து கிளம்புறது 8:45.
நீங்கள் தகவல் எப்படி தெரிவிப்பீங்க?
ம்.
8:45 நீங்கள் வருவீங்கன்னு நம்பி விடிய காத்தால 5 மணிக்கே வந்து அதுக்கு முன்னாடியே, ஏன்னா நீங்கள் கூட்டம் போட்டது நாமக்கல்ல டவுனில் போடுறீங்க, கிராமங்கள்ல இருந்து கிளம்பி பஸ்ஸே இல்லாமல் வண்டியில் ஏறிக்கிட்டு கருக்கல்லே கிளம்புனவங்க இருப்பாங்கல்ல, அவ்வளவு ஜனம் அங்கேருந்து கிளம்பி இருக்கு.
ஆமா, ஆமா.
முன்னாடி போனாதான் இடம் பிடிக்க முடியும், வண்டி நிற்கிறதுக்கு பக்கத்தில் நின்று தலைவரை பார்க்கணும்னு அவங்க கிளம்பி அவன் வரான். நீங்கள் அங்கே போய் இறங்கும் போதே பேச தொடங்கும் போதே மணி மதியம் 2 ஆயிருச்சு. அவன் காலையில் விடிய காத்தால 4 மணிக்கு கிளம்பி அவன் ஏறத்தால அங்கே ஒரு 4ன்னு வச்சிங்கன்னா 8, இங்கே 2, 10 மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணுறாங்க. இங்கே 12 மணிக்கு நீங்கள் கரூரில் இருக்கணும்.
7 மணிக்கு தான் உங்க வண்டி உள்ளே போகுது. நீங்கள் 12 மணிக்கு வருவீங்கன்னு 8 மணிலேருந்து கூட்டின கூட்டம் இருக்குல்ல, அவன் 11 மணி நேரம் தண்ணி குடிக்க போகாமல், சாப்பாடு இல்லாமல், பாத்ரூம் போக முடியாமல், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் எல்லாம் நிற்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறாங்க, ஜென்ரேட்டர் மேலே ஏறுறாங்க. அதுக்கு எதிர்க்க இருக்கிற உயரமான கட்டிடத்தினுடைய பால்கனி மேலே நம்ம சன்ஷேடு போடுவோம் இல்லை, அது மேலே ஏறி நிற்கிறாங்க.
ஆமா, ஆமா.
நீங்கள் 4 மாடிக்கு மேலே இருக்க சன்ஷேட்னா வெயிட்டு தாங்காமல் நீங்கள் விழுந்தால் அது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். நிழற்குடைகளின் மீது ஏறுவது, இதில் கரண்ட்டை வேற நிறுத்திட்டாங்கிறீங்க. கரண்ட் கம்பி மேலே ஏறுறவனை சாக விட்டாலும் அப்புறம் யார் மேலே பழி வருங்கிற கேள்வி வருது. இல்லை எப்படி அரசு அப்படி விட முடியுங்கிறது இருக்குது. அப்போ இது முழுக்க முழுக்க அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்க சார். அவருடைய இந்த பிஆர், நீங்கள் படத்தெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு சில வேலைகள் பண்ணுவாங்க. படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் அவங்களே பப்ளிசிட்டி நகர்த்துறது, இந்த மாதிரியான ஆட்கள் யாரோ வந்து அவருக்கு இதுக்கும் அரசியலுக்கும் யோசனை கொடுக்குறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஆமா.
நீங்கள் வாரம் முழுக்க போனால் அந்தந்த பகுதிகளில் கூட்டம் வரும், அந்த ஊருக்காரன் அந்த தொகுதிக்காரன் மட்டும் பகுதிக்காரன் மட்டும் வருவான். நாளைக்கு தான் நம்ம ஊருக்கு வர போகிறார் இல்லையா, பார்த்துக்கலாமே. நீங்கள் வேலைக்கு போகிறோன்னே லீவ் போட்டால் எவ்வளோ நாள் சார் போடுவான், அந்த ஒரு நாள்னா ஓகே. நீங்கள் சனி ஞாயிறுங்கிறீங்க, சனி ஞாயிறுனும் போது கூட்டம் கூடுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று ஊர் ஊராக தொகுதி தொகுதியாக போனால் கூட்டம் பெருசாக அந்தந்த தொகுதி. இப்போ நேற்றைக்கு வந்து ஏறத்தாழ 27,000 பேர் இருக்கிறாங்க. நீங்கள் 30,000 வைங்க, 6ஆல வகுத்தா நீங்கள் அந்த ஊரில் இருக்க 6 தொகுதிக்கும் ஒரு நாள் பிரித்து போகிறீங்கன்னா 5,000 5,000 பேராக நின்று போயிடும், கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் கூட்டத்தை பெருசாக காட்டணும்னே மாவட்ட தலைநகரங்களை குறி வச்சு போகிறீங்க, அதில் குறுகலான இடமா நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா.
அப்போ இது முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுடைய திட்டமிடுதல் இல்லாமல் வேற விஷயத்துக்கு இதை, அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய க்ரௌடு புல்லருங்கிறது பெருமை கிடையாது. இப்போ இன்னைக்கு 40 39 குடும்பங்கள் இன்றைக்கு இப்படி ஒன்றும் இல்லாமல் நிராதரவாக நிற்குதே, இதுவும் உங்கள் கணக்கில் தான் சேர்க்கணும், இதுக்கும் உங்களுக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்கணுங்கிற இடம் வருது இல்லையா? அப்போ அந்த சிக்கல்கள் நெருக்கடிகளை உருவாக்கியது யார் அப்படின்னா தவெக முதற் பொறுப்பு. மாவட்ட நிர்வாகம் சென்ஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் முதல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு கடிதம் கொடுக்குறாங்க, அந்த லெட்டர் இருக்குது, மாவட்ட செயலாளர் தான் கொடுக்குறாரு. அவர் கேட்ட 2 இடம், அந்த லைட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் ஒரு இடமும் நம்ம இந்த கடிதத்தையே ஷேர் பண்ணுவோம். முதல்ல கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டானா, அடுத்து அல்லது உழவர் சந்தை திடல் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இந்த 2 இடத்துல கொடுக்க முடியாதுன்னு மாவட்ட நிர்வாகம் மறுக்குது. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அதை அந்த இடத்த பொறியாளரை வச்சு அளவீடு பண்ணிட்டோம், அதில் 1,20,000 அடி சதுர அடி காலியாக இருக்குது, 60,000 பேர் வரைக்கும் நிற்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கறது 10,000 பேர் தாங்கிறாங்க. 10,000 பேருக்கே இவங்க சொன்னாலும் கூட வரும்னு கெஸ் பண்ணி தான் 500 போலீஸை நாங்கள் காவல் பணி ஈடுபடுத்தணுங்கிறாங்க. ஆனால் அது 30,000 வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா 27,000ங்கிற கவுண்ட்டை டிஜிபியே சொல்கிறாரு அப்படின்னா அதை விட கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. 30-35,000 பேர்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, 10,000 பேர் தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனாலும் எக்ஸஸாக போட்டு அதை விட எக்ஸஸாக கூட்டம் வந்து காவல்துறையினர்னா ஒரு சிலர்லாம் சொல்லக்கூடிய காணொலிகள் வந்தது, காவல்துறையினர் எங்கள் கண்ணில் படலைன்னு. 10,000 பேருக்கு அனுப்பின போலீஸ்க்கு நீங்கள் 30,000 பேர் வந்தீங்க அப்படின்னா அவங்க எங்கே சதறி இருப்பாங்க, இந்த கூட்டத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிக்கினது. நீங்கள் எதிர்த்து சரியா இருங்கன்னு ஸ்லைட்டான தடியடி கூட பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கூட்டத்துக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ஆமா, ஆமா.
அவங்க ஒரு உன்மத்த நிலையில் அவங்க இருக்கும்போது நீங்கள் என்ன பேசிட முடியும், கேட்குற நிலைமையில் இருக்காங்களாங்கிற கேள்வி இருக்கு.
இல்ல, முதல்ல விஜய் அவர்களை வந்து இந்த பேச்சை ஆரம்பிக்கும் போது காவல்துறைக்கு நன்றி சொன்னார். காவல்துறை இல்லைன்னா என்னால் வந்திருக்க முடியாது உள்ளால அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அது ஏன்னா இவர் வர்றதுக்கு இவர் 12 மணினாரு, மணி 7 ஆகிறதுக்கு தான் உள்ளே வர்றாருன்னா இதுக்கு நடுவில் காவல்துறை சொன்ன டைமை விட தாண்டிடுச்சிங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, கட்டுப்படுத்த முடியாது, அவங்களாலையும் தாங்க முடியாது, எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு காவல்துறை தரப்புலேருந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட தகவல் கேட்டிருக்கிறாங்க, அவருக்கு போயிருக்கு. அதற்கு பிறகு இங்கே ரோட் ஷோங்கிறதுக்கு பர்மிஷனே கொடுக்காம ரோட் ஷோ நடத்திட்டு தான் நேற்று வந்தீங்க. அந்த நடந்த வழியெங்கும் இருக்கக்கூடிய அந்த விடுபட்ட செருப்புகள் ஆகட்டும், கொடிகள் ஆகட்டும், ரோட் ஷோ வந்த வழியெல்லாம் அதுவும்
இல்லை, அப்படியே மக்களை திரட்டிட்டு வந்திருக்கிறார். மக்கள் இவரை பார்த்த உடனே கூடின மக்களை மெதுவாக அப்படியே வண்டியை விட்டு அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பின்னாலே வந்து இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரௌடு கூட அவங்களும் சேர்றாங்க.
சேர்றாங்கிறது தான் சிக்கலாக இருக்குது. அப்போ நீங்களும் கூட சேர்த்து கூப்பிட்டு வந்துருக்கீங்கிற சார்ஜை உங்கள் மேலேயும் வைக்கணுங்கிறது தான். இப்போ கேட்ட இடம் இன்னும் ரொம்ப குறுகலான இடம், கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அடுத்தது அவங்களே லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க, கரூர் வேலுசாமிபுரம் அப்படின்னு தலைவர் உரையாற்றப்படம்னு 26/5 போடப்பட்டு 26 தேதியிட்டு அவங்க மாவட்ட செயலாளர் கையெழுத்து போட்டு கொடுத்தது இருக்கு. ஏன்னா இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல கூட்டம் கூட்டியிருக்கிறாரு. அவங்க இதுக்கு முன்னாடி க்ரௌட் ஆர்கனைஸ் பண்ண பழக்கம் இருக்கு, செஞ்சிருக்காங்க. இவங்களால செய்ய முடியலங்கிறது தான். அப்போ
இல்லை, செய்ய முடியலைங்கிறது இல்லை, அதுக்கான எந்த முயற்சியும் செய்யலையே.
எப்படி கூட்டம் நடத்தணுங்கிறது தெரியலங்கிறது ஒன்று.
யாரு?
ரெண்டாவது, நீ சொன்னா நான் ஏன் கேட்கணும், நான் தளபதியை பார்க்க வந்திருக்கேன், நான் மாவட்ட செயலாளரே அப்படிதான் பார்க்குறான்.
ம் ம்
யார் மாவட்ட செயலாளர்? நேற்று அங்கே கூட்டின கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பேர் கேட்டால் எத்தனை பேருக்கு சார் தெரிஞ்சிருக்கும்? அவங்க கட்சியில் சேர்ந்தவங்க சேராதவங்க யார் மாவட்ட செயலாளர்னு விஜயை அறிமுகப்படுத்தலை. நீங்கள் கடந்த காலத்தெல்லாம் போகிறாங்கன்னா மாவட்ட செயலாளர் மேலே ஏற்றி கலைக்கிறவர்களோ இல்லை அண்ணா அவர்களோ எம்ஜிஆரோ அம்மையார் ஜெயலலிதாவோ மாவட்ட செயலாளர் யாருங்கிறவங்களை அறிமுகப்படுத்துவாங்கல்ல, அந்த ஒரு ஃபார்மாலிட்டி இருந்தது இல்லை. ஏன்னா இந்த மாவட்டத்துக்கு இதனால நீங்கள் அவர் மூலியமாக தான் வரணும், நான் நேரடியாக அங்கே இருக்க முடியாது, என் பிரதிநிதி அவரை தான் நாங்கள் அதிகாரத்தில் வச்சிருக்கேன், கட்சி அதிகாரத்தில்னு சொல்லணும் இல்லை.
ம்
மாவட்ட செயலாளர் சொன்னால் அங்கே கட்சிக்காரன் அடுத்தது பகுதி ஒன்றியம் கிளை கழகம் இவங்களுக்கு அவர் உத்தரவிடுவார். வேலை செய்யற அந்த அடுக்கடுக்கு அது பாஸ் ஆகும், டாப்ல இருந்து உங்களுக்கு பாட்டம் வரைக்கும் அது அடுத்தடுத்த லேயருக்கு போகும்.
ஆமா, அந்த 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 அடுக்கு இதாகும்.
நீங்கள் தலைவர்கள் வர தாமதமானாலும் கடந்த காலத்துலலாம் கட்சிகள் வெளியில கூட்டமாக போடும்போதெல்லாம் தலைவர் வர தாமதமாகும். அவங்க ஒரு ஏதாவது சுழலும் சொல்லரங்கம் நடத்துவாங்க, பிரச்சாரகர்கள் இதுக்குன்னே இருக்கிறவங்கள பேச விடுவாங்க, கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த ஏன்னா ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கான், கட்சியினுடைய கொள்கைகளை ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்துறாங்கன்னும் போது அந்த தொண்டை அதனோட அவன் எங்கேஜ் ஆவான்.
ம்
இது எதையுமே நீங்கள் செய்யலையேங்கிற பாயிண்ட் இருக்கு. இப்போ ரெண்டு விதமாக இது அடுத்த கட்டமாக வழக்குகள் அப்படின்னு போனோம்னா விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு கைது செய்யணும்னுலாம் தனியரசு போன்றவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ம்
உயர்மட்ட விசாரணை அப்படிங்கிறத பலரும் டாக்டர் அன்புமணியிலிருந்து பலரும் கோரியிருக்கிறார்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கே இரவே ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டெர்லைட்டில் ரொம்ப தெளிவாக, அதாவது பெரும்பாலும் அரசு அமைக்கக்கூடிய விசாரணை கமிஷன்கள் அரசின் மீது பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்காது. பட் ஸ்டெர்லைட் விசாரணை தொடர்பாக அவங்க நடத்தி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு ரொம்ப தெளிவான விஷயங்களை அவங்க முன் வச்சாங்க. எவ்வளவு பேர் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும், அதிகாரிகள் மட்டத்தில் எது வரைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப விரிவாக அவங்க அதை கொடுத்தாங்க. ஸோ அவங்க கையில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க இதை கம்ப்ளீட்டாக விசாரிக்கணும். முதலமைச்சர் கேட்கும்போது இதில் நான் அரசியல் ரீதியாக இப்போ பதில் சொல்ல முடியல, ஏன்னா கேள்வியே விஜயை கைது பண்ணுவீங்களாங்கிறது தான். இதில் இப்போ நான் அரசியலாக பேச விரும்பலை, போட்டிருக்கோம், அவங்க முழுமையான அறிக்கை கொடுக்கட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் அதை நகர்த்துறாரு. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல்ல அதில் ஒன்றா மாவட்ட செயலாளர் தவெகவினுடைய கரூர் மேற்கு மாவட்ட நார்த், கரூர் நார்த்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர் தான் அடுத்து. ரெண்டாவது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மூன்றாவது இணை பொதுச் செயலாளர் சிடி நிர்மல்குமார், கூட இன்னும் சிலர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. ஒன்று பிஎன்எஸ்ல 105வது சட்டப்பிரிவு. அது எது அப்படின்னா கல்பபிள் ஹோமிசைடு, கொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கம் இல்லாமல் ஆனால் மரணத்தை ஏற்படுத்துவது. உங்கள் நோக்கம் அது கிடையாது, பட் நீங்கள் செஞ்சதனுடைய செயலின் விளைவாக. அடுத்தது கல்பபிள் ஹோமிசைடுக்கான அட்டம்ப்ட், ஒருவருக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான வேலைகளை செய்வதற்கான முயற்சி. ஏன்னா உயிரிழந்தவங்க 39, ஹாஸ்பிட்டலில் இருக்க 100 பேர், இங்கே தப்பிச்சவங்க மேலே ஏறி போனாங்கன்னெலாம் பிள்ளைகள், சிறுவர்கள் சிறுமிகள் சொல்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
மேலே ஏறி போனாங்கன்னா ஆள் ஆமாம் ஆமாம் அவங்க
கீழே விழுந்துட்டான், கீழே விழுந்துட்டு கத்துறோம், எங்க மேலே மிதிச்சுக்கிட்டு போனாங்கன்னு என் மேலே என் தங்கச்சி மேலே நாங்கள் அப்படியே இதாகிட்டோம், எங்களால் அங்கேருந்து நகர முடியலன்னா அடிபட்டவங்க வந்து சொல்லக்கூடிய காணொலிகளை பார்க்குறோம். அப்போ மரணத்தை ஏற்படுத்தியது கொலை நோக்கம் இல்லாமல் ஏற்படுத்தியது. அடுத்தது அந்த முயற்சி. மூன்றாவது அடுத்தவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலை விளைவிப்பது. நான்காவது சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறது, மதிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது. இது போக ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய பொது சொத்து சேதமடையாமல் பாதுகாக்கும் சட்டப்பிரிவில் ஒரு செக்ஷனும் போட்டு 5 செக்ஷன்ஸில் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இப்போது வரை விஜயனுடைய பெயர் சேர்க்கப்படவில்லை. இதில் அவர் மீது சேர்க்கணும் அப்படின்னா அங்கே மாவட்ட தலைநகரத்திலிருந்து ரோட் ஷோக்கு ஆட்களை திரட்டி கூப்பிட்டு வந்து இந்த க்ரௌடை ஏற்றி விட்டதுங்கிறத அது ஒரு பிரிவாக சேர்க்க முடியும். ஆனால் இமீடியட்டாக அதை கை வச்சாலோ இல்லை வேற ஏதோ பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா இது நடத்தி முடிச்சு தீர்ப்பு வந்துங்கிற நிலைக்கு அது போகணும் என்கிற செய்தி இருக்குது. இதே போல் யாரோ ஒருவர் நேற்றைக்கு நீதிமன்றம் இதை சுவமோட்டவாக எடுக்கணும்னு I think அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலிருந்து அந்த ஒரு கோரிக்கையும் வந்திருந்தது. விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நினைக்கிறேன். இதை நீதிமன்றமும் கூட சுவமோட்டவாக எடுக்கணும், வழக்கு பதிவு செய்யணும், உயர்மட்ட விசாரணை என்பது போன்ற விஷயங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசு நிர்வாகம் நேற்றைக்கு உள்ளபடியே பெரிய அளவுக்கு பேக் எண்டில் ஒர்க் பண்ணாங்க. அக்கம் பக்கத்துல இருந்து 3 மாவட்டங்கள்லேருந்து டாக்டர்ஸ் குழு போச்சு, ஆம்புலன்சஸ் கம்ப்ளீட்டாக உள்ளே இறக்குனாங்க.
ஆமா ஆமா.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக ஃபீஸை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வர்றவங்கள தயவு பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுங்க, எந்த விதமான ஃபார்மாலிட்டிஸ்குள்ளே போகாதீங்க அப்படிங்கிறதுல தொடங்கி மாவட்ட ஆட்சியர்களை வெவ்வேறு மாவட்டத்தில் இறக்குனது, சென்னையிலேருந்து டீம் அனுப்புனது, இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அரசியல் ரீதியாக இதை வந்து திட்டமிடப்பட்ட அரச படுகொலைங்கிற ரீதியில் விஜயினுடைய ஆதரவாளர்கள் பொதுவெளியில் பேசுவது என்பது இது எந்த வகையிலும் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு நீங்கள் கான்ஸ்பிரசிஸ் பல நேரங்களில் பேசுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் மரணத்தில் தொடங்கி கடந்த காலத்தில் வைரவேல் காணாமல் போச்சு முருகன் திமுகவே வைரவேலுக்கு முருகனுக்கு நியாயம் கேட்டு யாத்திரை போனதெல்லாம் நடந்தது எம்ஜிஆர் பீரியடில். அது ஒரு எல்லையை தாண்டி அதை எப்படி குற்றச்சாட்டுகள்ங்கிறத தாண்டி எந்த சூழல்லங்கிறது இருக்கு இல்லையா, நீங்கள் அதை எதுக்கு பயன்படுத்துறீங்கிறது இருக்கு இல்லையா. இதை கொண்டு போய் முதல்வன் படம் மாதிரி கோ படம் மாதிரி அவங்களே செஞ்சுட்டாங்கிறதும்
இல்லை, எல்லாருமே சினிமா, அந்த சினிமா இதுலயே இருந்துட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ மக்களை காப்பாத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸை அடிக்கிறான். ஆம்புலன்ஸை அடிச்சுட்டு என்ன சொல்றான்னா, ஆளே இல்லை, இத்தனை ஆம்புலன்ஸ் எதுக்குன்னு சொல்லி கேட்குறான். அவன் காப்பாத்துறதுக்கு அவன் உயிரை பணயம் வச்சு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து இங்க வந்துட்டு இருக்கான்.
சட்டம் இருக்குது சார். நீங்கள் மருத்துவ பணியாளர்களை தாக்கினால் உங்கள் மீது வழக்கு பாய்ச்சி உள்ள தூக்கி போட முடியும்னு சட்டம் இருக்குது. நீங்கள் டாக்டர்ஸ்லேருந்து நர்சஸ்லேருந்து பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ்லேருந்து ஆம்புலன்ஸ் தொடர்பான விஷயங்கள் மருத்துவத்துறை பணியாளர்களை தாக்கினான்னுட்டு அவர் கலைஞர் பீரியடில் 2006-11 கொண்டு வரப்பட்டு இன்றைக்கி இருக்கிறது எக்ஸிஸ்டன்ஸில் இருக்குது.
ம்.
இவர்கள் மீதெல்லாம் வழக்கு பாய்ச்ச முடியும், உள்ளே கைது பண்ண முடியும். ஆம்புலன்ஸ் டிரைவர் 3 பேர் கொண்டு போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கக்கூடிய அளவுக்கு வந்துச்சுன்னா என்ன சார் இதுங்கிறது இருக்கு இல்லையா. அப்போ நீங்கள் அந்த ரசிக வெறியோடு இருக்கக்கூடியது ஆம்புலன்ஸு ஏய் வந்ததே உங்கள் கூட்டத்துக்கு தான்டா, எங்கள் கூட்டத்துக்குள்ளே எதுக்கு ஆம்புலன்ஸ் வர்றீங்க, மயங்கி விழுந்ததே உங்கள் கூட்டத்துக்குள்ளே தான்டா, அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு.
அதான். இல்ல, அது உள்ளால வாரதே வேற எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தவெக கொடியை இது பண்ணிட்டு வராங்க, வச்சுட்டு வராங்க.
இல்லை அதில் இன்னொன்று இருக்கு, அது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலான்னுட்டு தாவேக்காவே ரெடி பண்ணி உள்ள 2 ஆம்புலன்ஸ் வச்சிருக்கிறாங்க.
ம். ஓ.
முதல்ல கிளம்புற ஆம்புலன்ஸ் அவங்க உள்ள இருந்த ஆம்புலன்ஸ், இது பத்தாம தான் வெளியில இருந்து அடுத்தடுத்த ஆம்புலன்ஸ் உள்ள வருது.
ம். இல்ல, இந்த விஷயமே விஜய்க்கு தெரியாது.
விஜய்க்கு தெரியாது. அவரு என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்கே அப்படின்னு அதையும் மைக்ல பேசுறாருங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வழியை விடுங்க, என்னப்பா அது ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்க அதுல குதூகலிக்கிறீங்க.
என்ன நடக்குன்னு சொல்லி விஜய்க்கு தெரியல. விஜய் எப்போ வருவார், என்ன இது பண்ணுவார், எப்படி பேசுவார், இது எப்படி இது பண்ணணுங்கிறத வந்து அடுத்த கட்ட தலைவர்களுக்கு தெரியல. இது புரியல, எதுக்கு இவங்க கட்சி நடத்துறாங்க?
இது அவங்க கட்சி தான் நடத்துறாங்களானே கேள்வி எழுப்ப வேண்டிய சூழல் இருக்கு.
வெறும் ஷோ காட்டுறதுக்காக கட்சி நடத்துறாங்க.
இப்போ இதுல மாவட்ட நிர்வாகத்துக்கு பொறுப்பு இருக்கான்னா இருக்கு, அங்க மற்றவர்கள் செஞ்சிருக்குமானா செஞ்சிருக்கணும். ஆனா முதல்ல உங்களை பார்க்க வந்தவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிற பொறுப்பு உங்கள் கட்சிக்கு தான் ஃபஸ்ட்டு வரணும்.
ம். ஆமா.
அதற்கு பிறகுதான் எக்ஸ்ட்ரா வரும்னு கணிச்சு தான் மாவட்ட நிர்வாகம் கூடுதல் காவல்துறையினர். ஏன்னா 10,000 பேர் உங்கள் கணக்கு சொன்னால் 20 பேருக்கு ஒரு போலீஸ்னா அவங்க 500 பேரை உள்ளே அனுப்பியிருக்க மாட்டாங்க.
ம்.
20 பேருக்கு ஒரு போலீஸ் போடுற அளவுக்குலாம் தமிழ்நாட்டில் நமக்கு போலீஸ் கிடையாது சார். நீங்கள் பொதுக்கூட்டங்கள் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் 500 பேர் அவங்க இறக்குறாங்கன்னா அவங்க கூடுதல்னு கிரகிக்கிறாங்க, அதை விட கூடுதலாக போகுது. காரணம், அவர் பிரிஞ்சு போனால் வெவ்வேறு தொகுதிகளுக்கு போனால் அங்கே இருக்கிற கூட்டம் பிரிஞ்சு போச்சுன்னா ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்க முடியாது.
ம். ம்.
நீங்கள் ட்ரோன் ஷாட் எடுக்கணும்னா அது உங்களுக்கு வெயிட்டாக தெரியணும் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அது பார்வையில் பிரம்மாண்டமாக காட்டணுங்கிறதான் உங்கள் நோக்கமாக இருக்கே தவிர, இப்போ நேற்றைக்கு நீங்கள் பேசிய 30 பேர் விழா அப்படின்னு முப்பெரும் விழாவை நீங்கள் திமுக விமர்சித்து பேசுகிறீங்க. ஆனால் 36 உயிர் போனது தான் செய்தியாக மாறுகிறது. இதற்கு காரணம் நீங்கள் அதை அரசியல் ரீதியாக விமர்சனம் திமுக காரங்க பதில் சொல்லிட்டு போவாங்க. இதற்கு காரணம் உங்களை நம்பி வந்த, உங்களை முதலமைச்சராகணும்னு வந்தவங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யாத அளவுக்கு தான் நீங்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறவனெல்லாம் இறங்கு இறங்கு இறங்குன்னு போலீஸ்காரங்க பிடிச்சி இழுத்து அந்த வெறி பிடிச்ச கூட்டத்தில் அவங்க போய் மாட்டணுமாங்கிற கேள்வி அடுத்து வரும். வழக்கை தான் அவங்க பதிவு பண்ணுவாங்க. அதுக்கு மேலே இப்போ என்ன இதுன்னா, பொதுச் செயலாளர் சொன்னாலும் கேட்க மாட்டாதவங்க போலீஸ் சொன்னால் மட்டும் கேட்பாங்களாங்கிறதான் கேள்வியாக இருக்குது. பொதுச் செயலாளரே அவங்களுக்கு தெரியுமாங்கிறது வேற கேள்வி. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு இளம் சமூகத்தை நீங்கள் அவர்களை ஆற்றுப்படுத்தாமல் அரசியல் மயப்படுத்தாமல் கொண்டு போவது என்பது மிக மிக அபாயகரமானது. அது அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கும் சரியானது அல்ல என்பதை மற்றும் ஒரு முறை இந்த கரூர் சம்பவம் நமக்கு இது பண்ணியிருக்கு.
சொல்லியிருக்கு. இது ஒரு கும்பல் அரசியல், அவ்வளோதான். இந்த கும்பல் அரசியலை தாண்டி இதில் வேற எதுவுமே இல்லை. இவங்களை அரசியல் படுத்துறதோ இல்லைன்னா நாளைக்கு நம்ம முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அதற்கான வேலைகளை, அடிப்படை விஷயங்களை செய்யணுமோங்கிறது எந்த இதுவுமே இல்லை அதில்.
அந்த பிள்ளைகள் உணர்ச்சி பெருக்கில் இருக்கிறாங்க.
ம்.
அவர்கள் உணர்வு வயப்படக்கூடிய அளவுக்கு அதில் பக்குவப்பட வேண்டியிருக்கு.
ம்.
பிறகு அந்த உணர்வுகளை அறிவு வயப்படுத்திய பாதையில் நீங்கள் செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா உணர்வு வேற, உணர்ச்சி வேற. உணர்ச்சி பெருக்கில் தான் அவர்கள் இப்போது வரைக்கும் இருக்கிறார்கள். நீங்கள் பண்படுத்தி அவர்களை உணர்வு வயப்படுத்தி அந்த உணர்வு சார்ந்த விஷயங்களை அடைவதற்கு ஆட்சி அதிகாரம்னா அதுக்கான பயணத்தை அறிவு வயப்பட்டும் நீங்கள் பாதை வகுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் வந்து நேற்றைக்கு ஒரு நல்ல தலைவராக வெளிப்படாமல் போயிருந்தாலும் கூட பரவாயில்லை, அவருக்கு தனிப்பட்ட முறையில் இப்படி நடக்கணும், இதில் சந்தோஷம் எல்லாம் நம்ம இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது இன்னும் வேறு விதமாக இருந்திருந்திருக்கலாம் என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. எந்த கட்சி கூட்டம் நடத்தியதோ அந்த கட்சி தலைவரை தவிர இது எல்லாரும் போறாங்கன்னா அது என்ன மாதிரியான அரசியலுங்கிறது நம்ம கேள்வி கொண்டிருக்கு.
இல்லை, அந்த தலைவர் கூட வர வேண்டாம். அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க?
யார் போவா?
மாவட்ட பொறுப்பாளர்கள் எங்க?
நீங்கள் அத்தனை பேர் மாவட்டத்தை விட்டு சம்பவம் நடந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் கிளம்பி மாவட்டத்தை விட்டு வெளியில் போகிறீங்கன்னா இதுதான் நீங்கள் பேசிய மக்களுக்கான அரசியலா, மாற்று அரசியலா அப்படிங்கிற கேள்வியை நம்ம அவர்களிடமே விட வேண்டியிருக்கிறது. தயவு செய்து பொதுமக்களை தொந்தரவுபடுத்தி எதையும் எந்த அரசியல் கட்சியும் செய்ய வேண்டாம். தவெக இப்போ இந்த 3 வாரங்கள்ங்கிறது அதனுடைய வெவ்வேறு உச்சங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.